Actress ராதாவும் அவங்களோட பையனும் சேர்ந்து சென்னையில் ஒரு இளைஞரை சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சமீபத்தில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் சுந்தரா டிராவல்ஸ் படத்தின் மூலியமாக அறிமுகமாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவங்க தான் Actress ராதா. அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் கேம் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸில் அடாவடி அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாங்க. டூ தௌசண்ட் செவனில் காத்தவராயன் அப்படிங்கிற படம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பெருசாக படங்கள் பண்ணுறதில்ல, சீரியல் பக்கம் போயிட்டாங்க. சீரியலில் இவங்க பைரவி அப்படிங்கிற சீரியல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாரதி கண்ணம்மா டூலையுமே இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில சமீபத்தில் சென்னை விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் Actress ராதா மற்றும் அவங்களோட பையன் மேலே ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்திருந்துச்சு. இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை பிரான்சிஸ் ரிச்சர்ட் அப்படிங்கிறவர் கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராதா மற்றும் அவங்களோட பையன் தருண் இரண்டு பேருமே என்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் அது கைகலப்பாக மாறி இருந்துச்சு. அப்போ ராதாவும் அவங்களோட பையனும் சேர்ந்து என்னைய சரமாரியாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. Actress ராதா அவர்களுக்கும் ரிச்சர்ட் அவர்களுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்திருக்கு. அண்ட் இதற்கு முன்னாடியுமே இவங்களுக்குள்ள ஃபைட் நடந்திருக்கு. அண்ட் அப்போ வாய் சண்டையோட முடிஞ்சது, இப்போ கைகலப்பு வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. திரையில சைலண்ட் பார்ட்டியா இருந்த ராதா தரையில வைலண்ட் பார்ட்டியா இருக்காங்கப்பா அப்படின்னு இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாமே கமெண்ட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க Actress அருந்ததி நாயர் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல ரொம்பவே பரிதாபமான நிலையில உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. Actor விஜய் ஆண்டனி அவர்களோட நடிப்பில் உருவாகி இருந்த சைத்தான் படத்துல விஜய் ஆண்டனிக்கு ஹீரோயினா ஒர்க் பண்ணியிருந்தவங்க தான் அருந்ததி நாயர். அந்த படத்துக்கு முன்னாடி ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. பொங்கியலு மனோகரா, ஆயிரம் பொற்காசுகள், விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஆறு வயசான இவங்க சமீபத்தில் ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது இவங்களோட கார் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அருந்ததி அவர்களை பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தீவிர சிகிச்சை போய்கிட்டு இருந்திருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க சிகிச்சையில் தான் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட அவங்களோட ஃப்ரெண்ட் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அருந்ததி இப்போ வரைக்குமே ரொம்ப முடியாமல் தான் இருக்காங்க, பெட்டில் படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே அவங்களோட உடம்புல இல்லை. அண்ட் இதை காட்டி அவங்களுக்கு செலவு பண்ண எங்ககிட்ட பணமும் இல்லை. இதுக்கப்புறம் அவங்களுக்கு செலவு பண்ணும் அப்படின்னா யாராவது கருணை நீட்டினா தான் உண்டு, உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மேலும் அவங்க நிறைய பேர்த்திட்ட ஹெல்ப் கேட்டிருக்கிறதாகவும் யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியிலையோ இல்லை அவங்க மலையாளத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மல்லு இண்டஸ்ட்ரியிலையோ அவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் அருந்ததி அவர்கள் மூளைச்சாவு அடைஞ்சிருக்கலாம், அவங்க இப்போ கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் இருக்காங்க, மற்றபடி எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.